ரோட்ல சும்மா தேர் மாதிரி கப்பல் மாதிரி போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த வண்டி எடுத்துலாம். ஏன்னா இது வந்து செவர்லெட் குரூஸ்ல L T set top end model, sunroof, alloy wheel, A B S, airbag, button ஸ்டார்ட்டோட வரக்கூடிய ஒரு ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய டீசல் வண்டி. வண்டியோட டீடைல் அண்ணா சொல்லுவாங்க.
இது ஒரு Chevrolet Cruze two thousand twelve model third owner கண்டிஷனில் வண்டியோட body outline, engine, A C, suspension எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட பாடி லைன்லாம் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கல்லுமா இருக்கும். டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும், அலாய் வீல்ஸ் வந்துடும், சன்ரூஃப் ஒர்க்கிங்கில் இருக்குது. முக்கியமாக இது ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். கியர் பாக்ஸ் வந்து ஒரு automatic gear box, seat covers எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் செட்டு மட்டும் இல்லை, முடிஞ்சால் நம்ம கஸ்டமருக்கு எடுக்கிறவங்களுக்கு அதையும் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி பதினாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். மூணு லட்சத்தி பதினாயிரரூவான்றது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு க்ரூஸ் எல்டி ஜெட்டுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதையும் குறைச்சி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுமோ கண்டிப்பாக பண்ணி.
நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல தான் இருக்கு. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் நிறைய பேர் கேட்குற வண்டி, அதுவும் ஸ்டூடெண்ட் டைப்ல ஒரு சூப்பரான வண்டி, ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கக்கூடிய வண்டி, ஃபோர்ட் ஐகான் டீசல் வண்டி அவைலபிளா இருக்கு நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல. சொல்லுங்கண்ணா,
இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் டிடிசிஐ இன்ஜின். வண்டியோட body outline, engine, A C, suspension, tyre எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்து எந்த வேலையுமே பார்க்க வேண்டியிருக்காது, அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். வண்டியோட பாடி அவுட்லைன் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். எக்ஸ்ட்ரா வீல் கப்ஸ் எல்லாமே பிளாக் கலரில் பெயிண்டிங் பண்ணி நல்ல ஒரு ராயலான லுக்கில் இருக்கும். சீட் கவர்ஸ் நீட்டாக இருக்கும், இன்ஜின் நீட்டாக இருக்கும், உள்ள ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
வண்டிக்கான லோ பட்ஜெட் ரேட் என்னன்னா கோட் பண்ண போறோம்?
நான் இந்த வண்டிக்கு வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து ஒரு டீசல் டிடிசிஐ இன்ஜினுக்கு உண்டான ரேட்டே கிடையாது. இன்ஜினே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த இந்த ப்ரைஸுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், கண்டிப்பாக இதுலேயும் குறைச்சி வாங்கிக்கலாம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, ஜெரமியா கார்ஸோட நம்பர். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இன்ஜின் வைஸ் பக்காவா ஒரு ஸ்பார்க் தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஒரு ஹெச்பேக்ல ஒரு லோ பட்ஜெட் வண்டின்னு சொல்லலாம். வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரை ரெனியூவல் பண்ணியிருக்கு. டிஎன் அறுபத்தேழு number ninety four ninety five வண்டி நம்பர், ஒரு ஃபேன்சி நம்பர், ரெட் கலரில் ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். வண்டியோட body outline, engine, suspension, tyre point எல்லாமே சூப்பராக இருக்கும். உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க.
இன்டீரியரில் டேஷ்போர்ட்லாம் புது வண்டி மாதிரி இருக்கும். டேஷ்போர்ட், டோர் பேட்ஸ் எல்லாமே.
சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்து வந்துருது.
ஆமாம், இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கேட்குறோம்.
ரேட்டுனா
நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். கம்பல்சரி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் சூப்பராக வாங்கி கொடுக்குறோம்.
நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல தான் இருக்கு. சின்ன வண்டியா இருக்கணும், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்ல இருக்கணும், பட்ஜெட் கம்மியா இருக்கணும், ஒரு அறுபது ரூபாய்க்கு உள்ள வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். வண்டி டீடைல்லாம்
நான் இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மாடல் ஹுண்டாய் சாண்ட்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை எல்லாம் கரண்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட பாடி லைன், இன்ஜின் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் மாதிரி இருக்காது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் வச்சு மெயின்டைன் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு நீங்கள் எடுத்து மேஜராக எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. வண்டியோட சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
வண்டிக்கான ரேட்டு
ஆனால் வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை வாங்கி கொடுத்துடலாம்.
ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் எஃப்சி கரண்டாக இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் முடிச்சு ஏசி கூலிங் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும்.
நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸில் தான் வண்டி இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மாடல் அதிகமாக இருக்கணும், பெட்ரோல் வண்டியாக இருக்கணும், ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ளே வேணும் அப்படின்னா இந்த டாட்சன் ரெடியோ வந்து பாருங்க. நம்ம ஜெரமியா கார்ஸில் தான் இருக்குது. ஏன்னா அதனால தான் பெஸ்ட் ரேட் அவங்களால கொடுக்க முடியும். சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினெட்டு மாடல் டட்சன் ரெடிகோ செகண்ட் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள். வண்டியில் இந்த ஒரு சின்ன இடத்துல மட்டும் டிங்கரிங் வேலை பார்த்த மாதிரி இருக்குது, டச்சப் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் நாலு டயருமே ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர் வந்துடும். A C, power steering, power windows வந்துடும். வண்டியில் இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் நீட்டாக இருக்கும். சின்ன வண்டி லேட்டஸ்ட்டாக வேணும், ஓட்டி பழக வேணும், இல்லை ஃபேமிலி பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கார் நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். வண்டியை நேராக வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி.
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுவாங்களா இல்லை மூணு லட்ச ரூபா சொல்லுவாங்களான்னு ஒரு இதில் இருக்கும். மூணு லட்ச ரூபாயும் உடச்சி ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ரெனால்ட் ஃபிட்டு, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சொல்ல போகிறாங்க. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு Renault Kwid eight hundred C C ரெண்டாயிரத்தி பதினெட்டு model second owner T N seventy four நம்பரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸுன்றது வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஒரு ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டு, பாடி அவுட்லைனில் சின்ன கோடு ஸ்க்ராட்ச் டின்ட்டு எதுவுமே இருக்காது. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டியோட டேஷ்போர்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏசி கூலிங் பக்காவாக இருக்கும். டயர் நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் எடுத்து மேஜராக எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை, அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபான்றது. நீங்கள் நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு சாண்ட்ரோ தேடுறீங்க அப்படின்னா சாண்ட்ரோ நம்ம ஜெரமியா காசுல இருக்குது. அதுவும் நம்ம லோக்கல் தென்காசி நம்பர்லேயே இருக்குது. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
செவன்ட்டி சிக்ஸ் நம்பரில் two thousand ten model second owner கண்டிஷனில் எஃப்சி இந்த வருஷம் பத்தாவது மாதம் வரை கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். வண்டி கழுவாமல் துடைக்காம உங்களுக்கு இந்த லுக்கில் இருக்குது. இன்னும் கழுவி தொடச்சி ஒரு பாலிஷ் கீலிஷ் போட்டோம்னா வண்டி இன்னும் ஜம்முன்னு இருக்கும். எக்ஸ்ட்ரா க்ரோம் ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா லெதரில் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடும்.
வண்டிக்கான ரேட்னா
நான் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன் இந்த வண்டிக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவான்றது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வந்து வண்டியை பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள், கம்பல்சரி பிடிக்கும். அவ்வளோ தூரம் எவ்வளோ குறைச்சி வாங்கணுமோ கண்டிப்பாக குறைச்சி வாங்கி கொடுப்பேன்.
நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.